அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நாங்க இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்டா, 2027ஆம் ஆண்டு பேச்சுக்கு இதுவரைக்கும் 1.1 முடிஞ்சிருக்குது. 1.1 சடத்தின் அணுக்கொள்கை, அதுல ரிவிஷன் பார்க்க போறோம். ஓகே, 1.1 என்ன படிச்சோம், என்னென்ன சயின்டிஸ்ட் படிச்சோம், அவங்க என்னென்னதை கண்டுபிடிச்சாங்க, அதே மாதிரி என்னென்னதை சொன்னாங்க ரெண்டது தொடர்பா இதுல பார்க்க போறோம். எங்களுக்கு சடத்தின் அணுக்கொள்கை முதலாவது எப்ப தொடங்குதுன்னா எம்பிடோபிளஸ்ல தொடங்குது. எம்பிடோபிளஸ் கிறிஸ்துக்கு முன் 400ல வாழ்ந்த ஒரு தத்துவவியலாளர். எம்பிடோபிளஸ் சொல்றாரு, இந்த உலக பதார்த்தங்கள் நீர், நிலம், நெருப்பு, காற்று. நீர், நிலம், நெருப்பு, காற்றால் ஆக்கப்பட்டிருக்கும் இந்த எம்பிடோபிளஸ் சொல்றாரு. அதே மாதிரி அதே காலப்பகுதியில வாழ்ந்த இந்துக்கள் நீர், நிலம், நெருப்பு, காற்றோடு சேர்த்து ஆகாயத்தாலையும் ஸ்பேஸாலையும் இந்த உலக பதார்த்தங்கள் ஆக்கப்பட்டது என்று இந்துக்கள் நம்புறாங்க. அதுக்கு பிறகு டிமோக்ரிட்டஸ் வராரு. இவரும் கிட்டத்தட்ட கிறிஸ்துக்கு முன் 400ஆம் ஆண்டுக்குரியால் தான், 460ல இருந்து 370ஆம் ஆண்டு கால பகுதியில வாழ்ந்தவர். டிமோக்ரிட்டஸ் முதலாவது என்ன அறிமுகப்படுத்துகிறார் என்றால் அட்டோமஸ் அறிமுகப்படுத்துகிறார். அட்டோமஸ், அட்டோமஸ், அட்டோமஸ் என்றா என்னதுண்டா? ஓகே, அட்டோமஸ் என்றா என்னதுண்டா வெட்ட முடியாத அல்லது மேலும் பிரிக்க முடியாத துணிக்கை. இதைத்தான் நாங்க கிரேக்க வார்த்தையில அட்டோமஸ் என்று குறிப்பிடுறது. இருந்தாலும் அந்த காலப்பகுதியில வாழ்ந்த தத்துவவியலாளர்கள் இல்லாட்டி அதுக்கு பின்னால வந்த தத்துவவியலாளர்கள் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை. அதுல குறிப்பா எங்களுக்கு அரிஸ்டோட்டிலும் பிளேட்டோ மிகப்பெரிய தத்துவவியலாளர்கள், ரோமாபுரிய சாம்ராஜ்யத்தில மிக முக்கியமான தத்துவவியலாளர்கள், சயின்டிஸ்ட் என்று சொல்லலாத தத்துவவியலாளர்கள், பிலோசபர்ஸ். அவங்க அப்படி எந்த பதார்த்தமுமே இருக்க இயலாது என்று குறிப்பிடுறதோட அட்டோமஸ் தொடர்பான கருத்துக்கள் உலகத்திலிருந்து எடுக்கப்படும். அப்ப அணு தொடர்பான கதை அப்படியே இல்லாம போகுதோ, அணு தொடர்பான கதை அப்படியே உலகத்துல இல்லாம போகுது அட்டோமஸ், ரைட். அதுக்கு பிறகு எங்களுக்கு 1808ல ஜான் டால்டன் என்ற சயின்டிஸ்ட் வாராரு. இவர் ஒரு பிரிட்டிஷ் சயின்டிஸ்ட். ஜான் டால்டன் வந்து 4 விதமான அணுக்கொள்கையை முன்வைக்கிறார். ஜான் டால்டன் வந்து 4 விதமான அணுக்கொள்கை, 4 அணு கொள்கை நீங்க நோட் பண்ணி கொண்டு வரணும். இதான் ஃபுல் ரிவிஷன். அப்படியே உங்களோட கைக்கு கிடைக்கும் ரிவிஷன். ஓகேயா? நீங்க வேற ஒன்றும் எக்ஸ்ட்ரா படிக்க தேவையில்லை, ரிவிஷனை மட்டும் பார்த்தாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து நோட்ஸுமே இதுக்குள்ள இருக்கும். தேவையான அனைத்து நோட்ஸுமே இதுக்குள்ள இருக்கும். உங்களுக்கு எங்கட வகுப்புல ஜாயின் பண்ண விருப்பம் வேண்டாம், உங்களுக்கு எங்கட வகுப்புல ஜாயின் பண்ண விருப்பம் வேண்டாம், டிஸ்கிரிப்ஷன்ல நான் வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருப்பேன், அதுக்கு தொடர்பு கொள்வதன் மூலம் நீங்க எங்கட வகுப்புல ஜாயின் பண்ணி கொள்ளலாம். இல்லாட்டி எங்கட குரூப், எங்கட வாட்ஸ்அப் குரூப் லிங்கையும் போட்டிருப்பேன், அதுலயும் நீங்க ஜாயின் பண்ணி உங்களுக்கு தேவையான Chemistry சம்பந்தமான விடயங்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ரைட், இங்க வருவோம். நாலு விதமான அணு கொள்கையை முன்வைக்கிறாரு. அந்த நாலு விதமான அணு கொள்கையுமே நீங்க கொப்பியில பார்க்கணும். பார்த்தா இந்த நாலு விதமான அணு கொள்கையுமே பொய், நாலு விதமான அணு கொள்கையுமே பொய். அதாவது டால்டன்ற கருத்துப்படி, டெமோக்ரட்டிஸ் சொல்றாரு வெட்ட இயலாத துணிக்கு இருக்க இயலாத. ஆனா அரிஸ்டோட்டில் பிளேட்டோலாம் சொல்றாங்க அப்படி எதுவுமே இருக்க இயலா, எல்லாத்தையுமே வெட்டலாம். அவர் சொல்றாரு உலக பதார்த்தங்கள் வெட்ட இயலாத துணிக்கு இயலாகப்பட்டது. அரிஸ்டோட்டிலோ பிளேட்டோ சொல்றாங்க அப்படி வெட்ட இயலாத துணிக்கையில் எதுவுமே இருக்க முடியாது என்று குறிப்பிட்டதோட கிட்டத்தட்ட கிறிஸ்துக்கு முன் 400ல இருந்து 808 2000 வருடங்களா, 2000 வருடங்களா அணு தொடர்பான கதைகள் உலகத்திலிருந்து முற்றாக நீக்கப்பட்டது. இல்லாட்டி எழுத்து வடிவத்துல எதுவுமே இல்லாம போய், இல்லாட்டி யாருமே கதைக்கே இல்லை, கதைச்சிருந்தா வந்திருக்குமே. டால்டன் நாலு விதமான அணு கொள்கையை முன்வைச்சிட்டு டால்டன்ற கருத்துப்படி அணுவை மேலும் பிரிக்க இயலாது. அணுகுண்டதுதான் சடத்தில மிக அடிப்படையான கட்டித்துண்டு என்று டால்டன் வழங்கப்படுத்துகிறார். என்ன சடத்தில அடிப்படையான கட்டித்துண்டு அணு, அணுவை விட சின்னதா எதுவுமே இல்லை என்று டால்டன் சொன்னதோட முதலாவது அணுக்கொள்கை எங்களுக்கு பூமிக்கு வருது கிறிஸ்துக்கு பின். அதாவது அணு சம்பந்தமா 2200 வருடமா இந்த கதையுமே இல்லாம இருக்கக்குள்ள முதலாவது கதையை கொண்டு வந்து வைக்கிறார். அப்ப டால்டன் அதை மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டணுமே. அணுவன்றது டால்டனுக்கு மட்டும்தான் விளங்குது. ஓகே, இது ஒரு கோள வடிவமான ஒரு கட்டி துண்டா இருக்கணும். ஸோ அதை மற்றவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு அந்த காலத்துல கோல்ஃப் பந்து ஃபேமஸா இருந்திருக்கும் போல அவர் சொல்றாரு, கோல்ஃப் போல் மாதிரி, கோல்ஃப் மாடலை டால்டன் அறிமுகப்படுத்துறாரு. கோல்ஃப் போல் மாடல்ண்டா ஒரு பந்து, அதுக்குள்ள எதுவுமே இல்லை, அதான் இருக்கிறதுலே மிகச்சிறிய பந்து இல்லாட்டி மிகச்சிறிய கட்டி துண்டு எங்களுக்கு நடுவ உலகப்படுத்துறாரு. அதே பிறகு ஸ்டொனி வாராரு. ஸ்டொனி என்ன செய்யறாருண்டா இலத்திரனை அவதானிக்கிறாரு, இலத்திரனை அவதானிக்கிறாரு. பட் அவருக்கு அத பரிசோதனை ரீதியா காட்டுறதுக்கு இல்லாட்டி மத்தாக்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ற அளவுக்கு எந்த விதமான சான்றுமே இல்லை. உதாரணத்துக்கு வச்சுக்கொள்வோம், நான் இங்க நிக்கிறேன், எனக்கு பின்னால பேய் இருக்குது என்று சொன்னா நீங்க நம்புவீங்களா? யாராவது எனக்கு பின்னால பேய் இருக்குதுன்னா யாருமே நம்ப மாட்டீங்கன்னு. அதே மாதிரிதான் ஸ்டொனிட கதை. மின்னக்காவுற அடிப்படை அலகு இலத்திரன் ஸ்டொனி சொல்றாரு. மின்னக்காவுற அடிப்படை அலகு இலத்திரன் என்று ஸ்டொனி சொல்றாரு. இருந்தாலும் அதுக்கான எந்த எவிடன்ஸுமே இல்லை. அது எப்படி என்றா எனக்கு பின்னால பேய் நிக்குது என்று சொல்ற மாதிரி தான். ஒருவேளை நான் பேய் நிக்குதுண்டா நான் அப்படி அந்தரங்கத்துல பறக்கணும், கொலுசு சத்தம் கேட்கணும், மல்லிப்பூ வாசம் வரணும், இல்லாட்டி கதவு படபடண்டா அடிக்கணும், இல்லாட்டி தூரத்துல நாய் குலைக்கணும், ஏதோ இந்த சந்திரமுகி படத்துல டயலாக் மாதிரி இருக்கு. பட் அப்படி இருந்தா கூட ஓரளவு நம்பிக்கலாமே. அப்படி இருந்தா கூட ஓகே பேய் இருக்குதுன்னு நம்பலாம். ஆனா ஸ்டொனிட்ட கதை மின்னக்காவுற அடிப்படை அலகு இலத்திரனா இது சின்ன ஒரு ஆள் என்று சொல்றாரு. ஆனா அது வரைக்கும் உலகம் நம்பிட்டு இருக்குது சடத்துல அடிப்படை துணியே அணுதான், அணுவோட சின்னதா எதுவுமே இல்லை. இவர் அணுக்குள்ள இலத்திரன் இருக்குது என்று சொன்னா யாருதான் நம்ப போறாங்க? யாருதான் நம்ப போறாங்க? யாராலையுமே நம்பலாம் போயிட்டு 1892. ரைட். அதே நேரத்துல வில்லியம் குரூக்ஸ் என்றவரு 1860 அந்த சம்திங் இருக்கும் போல 60-70 கால பகுதியில முதலாவது குரூக்ஸ் குழாயை கண்டுபிடிக்கிறார். குரூக்ஸ் குழாய்னா கத்தோட்டு குழாய். இவரு கத்தோட்டு குழாயை கண்டுபிடிக்கிறார். கத்தோட்டு குழாய் இவர் இலத்திரன் என பெயரிட்டவர். இலத்திரன் என பெயரிட்டவர். கத்தோட்டு குழாயை கண்டுபிடிக்கிறாரு. கத்தோட்டு குழாய் என்றா என்ன? ஒரு வழியிறக்கப்பட்ட ஒரு கண்ணாடி குழாய், அதுக்குள்ள உயர் மின்னழுத்தத்தை வைப்பாங்க. அதாவது கத்தோட்டையும் மெனோட்டையும் ரெண்டு உலோக குழாய் வச்சு போட்டா இதுல உயர் மின்னழுத்தத்தை கொடுத்தா கத்தோட்ல இருந்து ஒரு விதமான கதிர்கள் வெளியே வரும். அதை குரூக்ஸ் கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கு பின்னால 1897 ஜே.ஜே. தும்சன் வந்து கத்தோட்டு கதிரை பாக்குறாரு. பார்த்துட்டு அவர் கிளவரா ஐடியா ஒன்று வைக்கிறாரு. அதுக்குள்ள ஒரு ஒரு நிழலை ஏற்படுத்துற, ஒரு சிலுவையை வச்ச உடனே எதிர் திசையில நிழலை ஏற்படுத்து. இப்ப அவர் முடிவெடுக்கிறாரு, வார கதிர் என்னவா இருக்குது, நேர் ஓட்டுல செல்லுது. வார கதிர் என்னவா இருக்குது, நேர் ஓட்டுல செல்லுது. இப்ப பாருங்க, எனக்கு பின்னால நிழல் வருது, என்ன கையை வைக்கிற நிழல் வருது, இப்படித்தானே லைட் வருது. வார லைட் வளைஞ்சு போகும்னா நிழல் வராது. லைட் வருது, வார லைட் வளைஞ்சு போகும்னா நிழல் வராது. ஸோ நேரா போகுது என்ன முடிவுக்கு வாராரு. அதுக்கு பிறகு அதுல துடுப்புச்சிலோட வைக்கிறாரு. அந்த துடுப்புச்சிலு சுழலுது. அப்ப அது திணிவையும் இயக்க சக்தியையும் ஒன்றிக்கணும். அதாவது இந்த ஒன்றிக்கணும். திணிவை வச்சிருக்கணும்டா துணிக்கையா இருக்கணும். திணிவை வச்சிருக்கணும்டா அது என்னவா இருக்கணும்? துணிக்கையா இருக்கணும். அதுக்கு பின்னால அதுல நேர் மின்புலத்தட்டையும் எதிர் மின்புலத்தட்டையும் நோக்கி வைக்கக்குள்ள நேர் மின்புலத்தட்டை நோக்கி திரும்புது. அதுல இருந்து அவர் முடிவெடுக்கிறாரு, அது எதிர்கதிர். நேர் மின்புலத்தட்டை நோக்கி திரும்பக்குள்ள அது எதிர்கதிர். அப்ப எதிர்கதிரா இருக்குது, அதோட அது துணிக்கியாவும் இருக்குது. இவ்வளவு நாளா வார கதிர் எல்லாரும் லைட் நினைச்சிட்டு இருந்தாங்க. நான் உண்மைக்குமே வாரது துணிக்கை என்று தொம்சன் கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்கு பிறகு அதை அளந்து பார்க்கிறாரு. அளந்து பார்த்தா அது ஐதரசனை விட சின்ன ஒரு ஆளா இருக்குது. ஐதரசனை விட சின்ன ஆளா இருந்தா கட்டாயம் அணுவை விட சின்னது அங்க வச்சிருக்கிற கேத்தோட்ல இருந்துதான் வருது. கேத்தோடுன்றது உலோகம். அது அணுக்குள்ளதான் இருந்து வரணும் இந்த முடிவெடுத்து இலத்திரன் தான் என்று தொம்சன் உறுதிப்படுத்துகிறார். அது வரைக்கும் யாருக்குமே தெரியாது இலத்திரன் இருக்குதா இல்லையாண்டு. பட் ஃபர்ஸ்ட் டைம் தொம்சன் அணுவை விட சின்னதா இருக்கிற ஒரு துணிக்கையை அடையாளப்படுத்துறாரு. அணுவை விட சின்னதா இருக்கிற ஒரு துணிக்கையை அடையாளப்படுத்துறாரு. என்னதுன்னா இலத்திரன். இலத்திரனை பரிசோதனை காட்டினவர் யாருண்டா? இலத்திரனை பரிசோதனை ரீதியா துணிந்தவர். பரிசோதனை ரீதியாக துணிந்தவர். இலத்திரனை பரிசோதனை ரீதியாக துணிந்தவர் யாருண்டா எங்களுக்கு தொம்சன். ஓகேயா? அதுக்கு பின்னால அந்த இலத்திரன்ற இ ஓவர் எம் வீதத்தை துணிகிறாரு. இந்த இ ஓவர் எம் வீதம் எப்பயுமே இலத்திரனுக்கு மாறாது. ஏன்னா இலத்திரன்ற ஏற்றமும் திணிவும் மாறாது. அப்படியே ரோபர்ட் மிலிகன் வாராரு. ரோபர்ட் மிலிகன் எண்ணெய் துளி பரிசோதனை மூலம் oil drop experiment, oil drop experiment, oil drop experiment மூலம் இலத்திரன்ற ஏற்றத்தை கணிக்கிறார். இலத்திரன்ற ஏற்றத்தை கணிக்கிறாரு. இந்த இலத்திரன்ற ஏற்றத்தையும் வச்சு ஓவர் எம் வீதத்தையும் வச்சு இலத்திரன்ற திணிவை கணிச்செடுக்கிறாரு. ஓகேயா? அதுக்கு முன்னாடி தொம்சன் அணுக்கான ஒரு மாதிரி யுகம் முன்வைக்கிறாரு. ஏன்னா யாருக்குமே இப்ப அணுவண்டதை தொம்சனுக்கு மட்டும்தான் விளங்குது, அணுக்குள்ள இலத்திரன் இருக்குது. அதை இன்னொரு ஆள்கிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணணும்டா அது இதே மாதிரி இருக்குது. இந்த எக்ஸ்பிளைன் பண்ணணுமே இவர் இவர மாதிரி ஒரு தெரியாத ஆளை எக்ஸ்பிளைன் பண்ணக்குள்ள ஓகே இவருக்கு வட்ட முகம் இப்படி இருப்பாரு, இல்லாட்டி தெரிஞ்ச ஒரு ஆளை வச்சு அவர் சல்மான் கான் மாதிரி இருப்பாரு, இல்லாட்டி ஷாருக் கான் மாதிரி இருப்பாரு என்று சொன்னாதான் இன்னொரு ஆளுக்கு. தொம்சன் அவர் பார்க்கிற அணுவை இந்த அணுக்குள்ள இலத்திரன் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டாரு.
யாருக்குமே தெரியாத அணுவை விட சின்னதா ஏதாவது இருக்க மாட்டோம். தோம்சன் தான் முதலாவது அடையாளப்படுத்துகிறாரு அணுக்குள்ள இலத்திரன் இருக்குமென்று. அவர் ஒரு அணு மாதிரியை முன்வைக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு பிளம் புடிங் மாதிரியு, பிளம் புடிங் மாதிரி. ஓகேயா? அப்ப ஒரு புடிங்குள்ள பிளம் விட்டா எப்படி இருக்குமோ அதான் அந்த மாதிரி தோம்சன் அதை அடையாளப்படுத்து. அது பிறகு கோல்ஸ்டீன் வராரு, நேர்கதிர் பரிசோதனை செய்யறாரு. நேர்கதிர் பரிசோதனையில இருந்து நேர்கதிரை கண்டுபிடிக்கிறார். நேர்கதிர் ரெண்டா என்ன? அணுக்குள்ள இருக்கிற நேரேற்றத்தை கண்டுபிடிக்கிறாரு. ஓகேயா? நேர்கதிர் பரிசோதனையை செஞ்சவர் யாருன்னா கோல்ஸ்டீன். நேர்கதிர் பரிசோதனை, நேர்கதிர் பரிசோதனை. அப்படியே பாத்தீங்கன்னா ஹென்றி பெக்ரல் இருக்கிறாரு. ஹென்றி பெக்ரலை பொறுத்த வரைக்கும் கதிர்வீசல முதலாவது அடையாளப்படுத்துறவர் வந்து ஹென்றி பெக்ரல். அவர் என்ன செய்யறாருண்டா கதிர்வீசலை கண்டுபிடிக்கிறார். ஹென்றி பெக்ரல் கதிர்வீசலை கண்டுபிடிக்கிறாரு. அந்த கதிர்வீசல alpha beta gamma, alpha beta gamma அடையாளப்படுத்துறாரு ரதர்ஃபோர்ட். அதாவது அந்த கதிர்களுக்கு அல்பா பீட்டா கேமா பேர் வைக்கிறது ரதர்ஃபோர்ட். ஒரு கதிர் நேரேற்றத்தை நோக்கி திரும்புது, சோ அது எதிர்கதிரா இருக்கணும். இன்னொரு கதிர் எதிரேற்றத்தை நோக்கி திரும்புது, அது நேர்கதிரா இருக்கணும். இன்னொரு கதிர் எந்த விதமான விலகலும் இல்லாம போகுது, சோ அது எந்த விதமான ஏற்றமும் மற்ற கதிர், கேமா கதிர் ரதர்ஃபோர்ட். ஒவ்வொரு கதிருக்குமே ஒரு ஒரு பேரை வச்சு கதிர்களை பிரிக்கிறார். இது முடிச்சு. இதுக்கு பின்னால ரதர்ஃபோர்ட் அவர் இதுல படிக்கிறதுக்கு மாஸ்டர் என்ற ஒரு ஸ்டூடெண்ட் வாராரு. அவரோட சேர்ந்து கைகர், ஜெர்மன் பிசிஸ்ட் நினைக்கிறேன், மூன்று பேரும் சேர்ந்து பொன்னிதழ் பரிசோதனையை செய்யறாங்க. அதாவது உலோகங்களை அல்பா கதிர்களை கொண்டு அடிக்கிறது. அப்படி அல்பா கதிர்களை கொண்டு அடிச்ச உடனே உலோகத்திலிருந்து பெரும்போக்கு, அதாவது உலோகங்கள் அடிக்கிற கதிர் எல்லாமே உலோகத்திலிருந்து பின்னாலதான் போகுது. படிச்சிருப்பீங்க, கற்பனை ரீதியா இமேஜின் பண்ணுங்க. ஒரு சிறிய பகுதி மட்டும் செறிப்படையுது, ஒரு சிறிய கதிர் மட்டும் வந்த வழியே விலகல் அடையுது. ரதர்ஃபோர்ட் இதுல இருந்து முடிவெடுக்கிறாரு, அணுவோட பெரும்பகுதி ஓட்ட, அணுவோட பெரும்பகுதி ஓட்ட குறிப்பிட்ட பகுதிக்குள்ள மட்டும்தான், மையத்துல மட்டும்தான் திணிவுகள் செறிவாக்கப்பட்டிருக்குது, இல்லாட்டி கரு செறிவாக்கப்பட்டிருக்குது.
மாபெரும் உண்மையை கண்டுபிடிக்கிறார். அதாவது ரதர்ஃபோர்ட்ற கருத்துப்படி பெரிய ஃபுட்பால் கிரவுண்ட்ல ஒரு ஃபுட்பாலை கொண்டு போய் நடுப்புல வச்சா எவ்வளவு சின்னதா இருக்குமோ அதே அளவுதான் அணு இருக்கும். பெரிய ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட்ல ஃபுட்பாலை கொண்டு போய் வச்சீங்கன்னா எவ்வளவு சின்னதா அந்த ஃபுட்பால் இருக்குமோ அதே மாதிரி தான் அணுல கரை இருக்கும் ரதர்ஃபோர்ட் முடிவு செய்யறாரு. அதாவது அணுவோட பெரும்பகுதி ஓட்ட, குறிப்பிட்ட பகுதியில மட்டும்தான் திணிவு இருக்குது. மாபெரும் உண்மையை கண்டுபிடிக்கிறார். அதுக்கு முதல் தொம்சன்ற கருத்துப்படி அணுவுல எல்லா இடத்துலயுமே இலத்திரன் செறிவாகப்பட்டிருக்கும், அதை நடுநிலையாகிறதுக்கு நீரேற்றம் இருக்கும் என்ற புலங்குடி மாதிரி முன்வைச்சாரு. ஆனாலும் ரதர்ஃபோர்ட் சொல்றாரு அப்படியெல்லாம் இல்லை, குறிப்பிட்ட பகுதியில மட்டும்தான் திணிவு இருக்குது, மிச்ச பகுதியெல்லாம் மூட்டையா இருக்குது கண்டுட்டு சில நேரங்கள்ல சொல்லுவாங்க, ரதர்ஃபோர்ட் அதை கண்டுபிடிச்சு போட்டு இரவையில படுக்க போயிட்டாராம். படுக்க போயிட்டு வரக்குள்ள இப்படி காலை பார்த்து பார்த்து தான் வச்சு வருவாராம். வச்சு வச்சு கீழே இறங்குறாராம். ஒரு மாடியில படுத்திருக்கிறாரு போல, கீழே அப்படி பார்த்து பார்த்து தான் காலை வச்சு இறங்குறான். ஏனெண்டா அணையெல்லாம் மூட்டை தானே, காலை வச்சு அப்படியே கீழே போயிடுவோம் பயத்துல வாராரு. அதை போட்டு முன்னால யாருக்குமே தெரியாது அணு எல்லாமே ஓட்டேன்னு. கிட்டத்தட்ட 99.9% அணுவுல ஓட்டு. நான் ஒரு இடத்துல பார்த்திருக்கிறேன், பூமியை எடுத்து அதுல இருக்கிற அணுவுல இருக்கிற கருவை மட்டும் எடுத்து பூமி முழுக்க எடுத்து அதுல இருக்கிற சட பொருட்கள் எடுத்து மனிதன் மண் எல்லாத்தையுமே எடுத்து அதுல இருக்கிற கருவை மட்டும் எடுத்தா இப்படி உள்ள கைக்குள்ள குத்தி எடுத்துடலாம், அவ்வளவுதான் இருக்குமா, மிச்சம் எல்லாமே ஓட்டையா ஸ்பேஸா இருக்குது. ஓகேயா? சரி, அப்ப இது ரத போட்டுற கதை. ரத போட்டால எங்களுக்கு அணுமாதிரி முன்வைக்கப்படுது. அது கரு மாதிரி யுரு. இவர் தொம்சன்ற மாதிரி உருவ பொய்யாகிறார், தொம்சன் டால்டன்ற மாதிரி உருவ பொய்யாகிறாரு. ஓகேயா? அப்ப இது வரைக்கும் ரத போட்டுற கதை முடிஞ்சுது. அதுக்கு பிறகு செட்விக் வாராரு. செட்விக் என்ன சொல்றாருண்டா, நியூத்ரனை கண்டுபிடிக்கிறார். செட்விக் நியூத்ரனை கண்டுபிடிக்கிறாரு 1932ல. 1932ல செட்விக் நியூத்ரனை கண்டுபிடிக்கிறார். ஓகே, கனகாலமாயிட்டு புரோட்டோன் இலத்திரன் எல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு பின்னால நியூத்ரன் கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்படியே போனா நீல் போர் வாராரு. அப்புறம் போர்ட மாதிரி, போரின் மாதிரி, அணு மாதிரியா, போரின் மாதிரிய நீல் போர் அறிமுகப்படுத்துகிறாரு. போடுற மாதிரி என்னது, நம்ம SWC கேள்வியை வந்திருந்துச்சு 2026ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் டேர்ம் பேப்பர்ல. போர்ட மாதிரி என்ன சொல்லுதுன்னா, நிலையான சக்தி மட்டத்தில இலத்திரன்கள் சுத்து, நிலையான சக்தி மட்டத்தில இலத்திரன்கள் சுத்தி கொண்டு வரும் போரிட மாதிரி சொல்லுது. இலத்திரன்கள் கருவுக்குள்ள விழாம இருக்கிறதுக்கு மைய நாட்ட விசையும் கருங்கவர்ச்சி விசையும் சமனா இருக்கும் என்று சொல்லி போர் முடிக்கிறாரு. அதோட போடுற கதையும் முடிஞ்சு போகுது. அதுக்கு பிறகு அணுவின் சமதானி திணிவெண்ணுக்கு வருவோம். எங்களுக்கு தெரியும், ஜெஃப்ரி மோஸ்லி என்றவர் அணுக்களின் கருவில் உள்ள நீரேற்றங்கள் தனி இலத்திரன் அலகுகளால் அதிகரிக்குது என்ன கண்டார். இந்த கருவில் இருக்கிற நீரேற்றங்கள் தனி இலத்திரன் அளவால அதிகரிக்கிறதை கண்டுபிடிக்கிறார். அதோட சேர்ந்து அஸ்டனும் தொம்சனும் சேர்ந்து திணிவு நிறமாலை வரைவை வச்சு முதலாவது சமதானியா கண்டுபிடிக்கிறார். முதலாவது சமதானி யார் என்றால் நியோன். சமதானி என்றா என்னது? ஒரே அணுவின் வேறுபட்ட திணிவின் வாரம். உதாரணத்துக்கு ஹைட்ரஜன்ல 1, ஹைட்ரஜன்ல 2, ஒரே அணுவின் வேறுபட்ட திணிவு. அணுவின் திணிவின் என்றா என்ன? இதான் எக்ஸ் என்ற மூலகம்னா கீழே இருக்கிற இடம் அணுவின், அணுவின் மேலே இருக்கிற இடம் திணிவெண். திணிவெண் திணிவென்ற குறி ஏ, அணுவென்ற குறி ஜெ. திணிவெண் என்றா அணுவெண் என்றா என்ன? புரோத்தோன்ற எண்ணிக்கை. ஆவர்த்தன அட்டவணையில எத்தனையாவது மூலகமா இருக்கு? ரெண்டாயிரம் அணுவெண் புரோத்தோன்ற எண்ணிக்கை. திணிவெண் என்றா என்ன? புரோத்தோன் பிளஸ் நியூட்ரான் எண்ணிக்கை. திணிவெண் என்றா என்ன? புரோத்தோன் பிளஸ் நியூட்ரான் எண்ணிக்கை. இதை சொல்லுவோம் அணுக்குறியீடு. இப்படி போடுறது அணுவெண் திணிவெண் எல்லாம் போட்டு போடுறது அணுக்குறியீடுகள். ஓகேயா? ரைட், இது முடிஞ்சுது. அப்ப சமதானியும் பார்த்துட்டோம், சமதானிக்குரிய அணுக்குரிய குறியீடும் பார்த்துட்டோம், அணுவின் திணிவின் எல்லாம் பார்த்திருக்கிறோம். இதுக்குரிய நிறைய கேள்விகள் நாங்க செய்திருப்போம், நிறைய கணக்குகள் இந்த இடத்துல அதே மாதிரி சமதானிகள் தொடர்பான கணக்குகள் செஞ்சிருப்போம். அதே பிறகு அணுத்திணிவு அலகு பார்த்திருப்போம். அணுத்திணிவு அலகு அது கணக்கு நீங்க அது உங்களோட கொப்பியில நிறைய கேள்விகள் செஞ்சிருப்பீங்க, அதை பார்த்து பழகி கொள்ளுங்க. அடுத்தது அயன்கள். அயன்கள்னா என்ன? ஒரு இலத்திரனை ஏற்றோ இல்லாட்டி இழந்தோ பெறப்படுறது அயன்கள். ஒரு இலத்திரனை ஏற்று வாரது அண்மை, ஒரு இலத்திரனை இழந்து வாரது அற்றேன். இவ்வளவுதான் எங்கட 1.1. எங்கட 1.2 எங்கட வகுப்புல ஆரம்பமாயிருக்கும். இல்லாட்டி நீங்க இந்த வீடியோ பார்க்கல ஆரம்பமாகிறதுக்கு இல்லாட்டி ஆரம்பமாகி கொண்டிருக்கும். எப்படியோ எங்களோட கிளாஸ் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்குது. 2027 பேட்ச் மாணவர்கள் நீங்க எங்களோட வகுப்புல ஜாயின் பண்ணணும்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், இல்ல நம்பர் ஃபோன் நம்பர் இருக்கும், இல்லாட்டி நீங்க டிஸ்கிரிப்ஷனுக்குள்ள பார்த்தாலும் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அதுல மெசேஜ் போட்டு எங்களோட கிளாஸ்ல ஜாயின் பண்ணலாம். இல்ல அதுக்கு பின்னால வார பேச்சோ அதுக்கு முதல் பேச்சோ நீங்க எங்களோட வகுப்புல ஜாயின் பண்ணணும்னா அந்த வாட்ஸ்அப் நம்பரையும் பார்க்கலாம். மற்றது வீடியோஸ் தேவைன்னா நீங்க வீடியோஸையும் எடுத்துக்கொள்ளலாம். இதான் எங்களோட unit 1 full revision. Unit 1 இல்ல, யூனிட் 1.